அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக இது போன்ற தொடர் பயான்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் மூன்றாவது நாள் நாளான இன்றைய தினத்திலே நந்தாமியார் பள்ளிவாசலிலே நிர்வாகமும் இமாம் அவர்களும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நாம் நடத்தி வருகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த விழா எந்த நோக்கத்திற்காக கொண்டாடப்படுகிறதோ, இந்த சபையிலே எதை பேசப்படுகிறதோ கேட்கப்படுகிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய தாயிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித சமுதாயத்தை படைத்த இறைவன் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக லட்சக்கணக்கான நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். நபிமார்கள் வராத சமுதாயமே உலகத்தில் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பத்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே கூறுகின்ற பொழுது, ஒரு குல்லி உம்மத்தின் ரசூல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ரசூல்மார்களை நாம் அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். பதிமூன்றாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்திலே ஒரு குல்லி கௌமின் ஹாதி, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்டக்கூடிய நபிமார்களை நாம் அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்கள் இந்த உலகத்தில் தோன்றினார்கள் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த நபிமார்களிலேயே கடைசி நபியாக அனுப்பப்பட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாருக்கு பின்னால் உலகம் உள்ளளவும் வேற நபிமார்கள் வரவே மாட்டார்கள். வானத்திற்கு உயர்த்தப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறுமை நாள் ஆகிரத்திலே இந்த உலகத்திற்கு வருவார்கள், பூமிக்கு வருவார்கள். சாதாரண மனிதராகத்தான் வருவார்கள், ஒரு நபியாக வரவே மாட்டார்கள். இந்த சமுதாயத்தில் ஒரு மனிதராகத்தான் அவர்கள் வருவார்களே தவிர நபியாக அவர்கள் வரமாட்டார்கள் என்று இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கும் எனக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நபிமார்களுக்கு மத்தியிலே உதாரணம் என்னவென்றால், ரசூலுல்லாஹ் அற்புதமான ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். இன்ன மசலி வ மசலல் அன்பியாஇ மின் கப்லி கமசலி ரஜுலின் பனா பைத்தன் ஃபஅஹ்ஸனஹு வ அஜ்மலஹு இல்லா மௌலிக லபினத்தி மின் ஜாவியத்தி. ஒரு மனிதர் ஒரு வீட்டை கட்டுகின்றார், எல்லா வகையான வேலைப்பாடுகளையும் செய்து விட்டார், வீட்டை அலங்காரம் செய்து விட்டார். சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு நம்ம வீட்டுல தான் மண்ண பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். வீட்டை கட்டுகின்ற என்ற பெயரிலே சம்பாதித்த பணங்களை எல்லாம் வீட்டில் தான் நாம் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். திறப்பு விழா நடத்துகின்றோம். ஒருத்தர் வருவாரு, இது அங்க இருந்தா நல்லா இருக்கணும் பாரு, உடனே அதை இடிச்சுட்டு வேற ஒரு புதிய தோற்றத்துல அந்த வீட்டை நாம் கட்டுவோம். இப்படி ஒருவர் வீட்டை கட்டுகின்றார். வீட்டிற்கு எல்லாரையும் வர வைக்கின்றார். வந்து எல்லாரும் சுத்தி பார்த்துட்டு வீடு அழகா இருக்குது, ஆனா இதுல ஒரு சின்ன குறை இருக்குது, இதுல ஒரு செங்கல் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு மக்கள் சொல்லுகின்றார்கள். அந்த செங்கல் தான் நான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களுக்கும் தனக்கும் மத்தியிலே ஒரு உதாரணத்தை கூறினார்கள். ஒரு சின்ன குறை, அந்த குறை இருக்கின்ற காரணத்தினால் அந்த வீட்டின் அழகே மாறிவிட்டது.
அந்த குறை அகற்றப்பட்டால், அந்த குறை நிவர்த்தி செய்யப்பட்டால் அந்த வீடு அழகாக இருக்கும் என்று மக்கள் சொல்கின்றார்களே, நான் தான் அந்த செங்கல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வஅன காத்தமுன் நபியீன், நான் தான் நபிமார்களுக்கெல்லாம் கடைசியானவர், எனக்கு பின்னால் நபியே கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, மக்கத்து குறைஷிகள் பெருமானாரை பலவிதமாக குறை சொன்னார்கள். பெருமானாருடைய மனதை வேதனைப்படுத்துகின்ற அளவிற்கு பைத்தியக்காரன், விபச்சாரம் செய்யக்கூடியவர், பித்தலாட்டக்காரன், எப்படியெல்லாம் விமர்சனம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். அதற்கு என்ன காரணம்? அரபுகள் செய்த தவறுகளை எல்லாம் தன்னந்தனி நபராக இருந்து கொண்டு பெருமானார் எதிர்த்து போராடிய காரணத்தினால். இன்னைக்கு ஒரு இமாம் பள்ளிவாசல்ல வட்டியை எதிர்த்து பேச முடிகிறதா? வருமானத்தை எதிர்த்து பேச முடிகிறதா? இந்த அவர் வட்டி வாங்கதானே செஞ்சார், நான் பார்த்தேன் அப்படின்னுவாங்க. அவர் காசு வாங்க வரத்தானே செஞ்சாரு, அந்த ஆலிமிசா எனக்கு முன்னால் தானே லைன்ல நின்றாரு என்று வாய் கூசாமல் அவதூறை சுமத்துவார்கள். நாம் அதை பார்த்து கலங்குவது கூடாது. சத்தியத்தை நாம் எடுத்து வைக்கின்ற பொழுது விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஆத்துல இறங்கி ஒருத்தன் மீன் பிடிக்கலாம், நண்டு பிடிக்கும், நண்டு கிடைக்கும், பாம்பு வந்து கிடைக்கும், காலில் முள்ளு குத்தும். இதையெல்லாம் சகித்துக் கொண்டுதான் அவர் மீன் பிடிப்பதற்காக உள்ளே இறங்க வேண்டும். அதை போன்றுதான் தஅவா செய்கின்ற பொழுது, நேர்மையின் பக்கம் மக்களை அழைக்கின்ற பொழுது பலவிதமான விமர்சனங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதையெல்லாம் அல்லாஹ்விற்காக நாம் சகித்து சகித்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தகாத வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் விமர்சனங்களாக சொன்னார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு ஆதாரமாக திகழ்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு குழந்தையாக எடுத்து தத்தெடுத்து வளர்க்கின்றார்கள். ஸைத் இப்னு ஹாரிஸா அவருடைய பெயர், அவர் பேர் ஸைத், அவர் அத்தா பேர் ஹாரிஸா. அப்ப ஹாரிஸாவுடைய மகன் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. மக்கத்து குறைஷிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இவர் ஸைத் இப்னு ஹாரிஸா அல்ல, இவர் ஸைத் இப்னு முஹம்மத், முஹம்மதுக்கு பிறந்த மகன் என்று சொன்னார்கள். இப்ப நான் ரோட்ல போயிட்டு இருக்கிறேன், ஒரு பையன் பேசிட்டு இருக்கிறேன், அது யார் தெரிந்தா அதற்கு மகன். எனக்கு பிறக்காத ஒரு குழந்தைய என்னுடைய மகன் என்று ஒருவன் சொன்னால் அது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? நான் விபச்சாரம் செய்தால், தாயோடு விபச்சாரம் செய்து அந்த மகன் எனக்கு பிறந்த மகன் என்று சொன்னால் அவர்கள் சொல்வார்கள்.
இதை போன்றுதான் ஸைத் இப்னு ஹாரிசாவை, இது ஹாரிசாவுடைய மகன் அல்ல, ஸைதுடைய தாய்க்கும் பெருமானாருக்கும் பிறந்த மகன் ஸைத் இப்னு முஹம்மத் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் வாயை திறக்கவே மாட்டார்கள். விமர்சனங்கள் வந்தால் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று அல்லாஹ்வின் மீது பொறுப்பை சாட்டுவார்கள். உடனே அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கி வைக்கின்றான். வமா முஹம்மதுன் மா முஹம்மதுன் மாக்கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும். நல்லா பாருங்க, எந்த ஆண் குழந்தைக்கும் பெருமானார் தந்தை இல்லை என்று சொல்லவில்லை. உங்களில் மக்கா மதி மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றார், உங்களில் எந்த எவருடைய ஆண் மகனுக்கும் இவர் தந்தையாக இல்லை. வலாக்கின் ரசூலல்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய திருத்தூதர். வகாத்தமன் நபியீன், நபிமார்களுக்கெல்லாம் முத்திரையானவர், இறுதியானவர். வகான அல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீமா, அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் ஒரு வசனத்தை அளிக்கின்றார். அருமையானவர்களே, பெருமானாருக்கு மூன்று ஆண் மக்கள், அப்துல்லா, மற்றொருவர் காசிம், மற்றொருவர் இப்ராஹிம். இந்த அப்துல்லாவும் காசிமும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்தவர்கள். இப்ராஹிம் என்பவர் மாரியத்துல் கிப்தியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அடிமை பெண்ணுக்கு பிறந்தவர். இந்த மூன்று ஆண் குழந்தைகள் தான். இந்த மூன்று ஆண் குழந்தை அல்லாத வேற ஆண் குழந்தைகளை பெருமானாருக்கு கிடையாது. ஸைத் இப்னு ஹாரிசாவை பெருமானாருக்கு பிறந்த குழந்தை என்று அவதூறாக குற்றம் சுமத்துகின்ற பொழுதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வருகிறார். அருமையானவர்களே, பெருமானார் தான் கடைசி நபி. அவர்களுக்கு பின்னால் நபிமார்கள் கிடையாது. ஆனா நீங்க சில கூட்டங்கள் ரசூலுல்லாஹ் கடைசி நபி அல்ல, கடைசி நபி வர இருக்கிறார், அவர் வருவார் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு அவதூறான சொல்லை நாம் பார்த்து வருகின்றோம். திருமதி அபூதாவூத் போன்ற நூல்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், வ இன்னஹு சயகூனு ஃபீ உம்மத்தி கத்தாபூன சலாசூன, முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள் என் சமுதாயத்திலே. முப்பது பொய்யர்கள், அவர்கள் வாயில உண்மையே வராது. முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள். குல்லுக்கும் யஸ்உமு அன்னஹு நபிய்யுன். அந்த முப்பது பேர் என்ன சொல்வாங்க தெரியுமா? நானும் நபிதான், நானும் நபிதான், நானும் நபிதான் என்று சொல்வார்கள். இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, ஒரு பொம்பளை கூட தன்னை நபி என்று சொன்னார், அவனுக்கு பின்னாடி பத்து பேர் போறாங்க. அப்ப கத்தாபூன சலாசூன, குல்லுஹும் யஸ்உமு அன்னஹு நபியுன். ஆனால் அனகாத்தமுன் நபியீன், நான் தான் கடைசி நபி, எனக்கு பின்னால் எந்த நபியும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, நபிமார்களுக்கு மத்தியில உங்கள் நபியை விட எங்கள் நபி தான் சிறந்தவர், எங்கள் நபியை விட அவர்தான் சிறந்தவர் என்று நாம் பாகுபடுத்தி பார்ப்பது கூடாது. ஆனால் அல்லாஹ் அவர் நபிமார்களை அனுப்பினான். நபிமார்களுக்கு மத்தியில சில நபிமார்களுக்கு ஒரு சிறப்பை அல்லாஹ் கொடுத்திருப்பார், சில நபிக்கு வேறொரு சிறப்பை கொடுத்திருப்பார் என்று திருக்குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறார். தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅலகும் அலா பஅலி, நபிமார்களில் சிலரை விட சிலரை நாம் மேன்மையாக ஆக்கியிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோடு பேசினாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு பிறவி குருடர்களை பார்வையுள்ளவர்களாக ஆக்கினார்கள். இறந்தவர்களுக்கு உயிரை கொடுத்தார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கம்பை கீழே போடுவாங்க, பாம்பாக மாறும். அல்லாஹ் பிடி என்று சொல்வான், பிடிப்பார்கள், அது மறுபடியும் கம்பாக மாறும். அந்த கம்பை கொண்டு ஒரு பாறையை அடி என்று அல்லாஹ் சொல்வார், இவர் அடிப்பார், பாறை என்று தண்ணீர் வரும். ஒரு கடலை அடி என்று சொல்வார், இவர் அடிப்பார், அது பாறைகளாக மாறும். இப்படியாக ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்த சிறப்புகளை பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தார். சஹாபாக்கள் சொல்றாங்க, சஹீஹான ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுகிறது, பெருமானார் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். கையில் உள்ள பெருமானாருடைய கையில் உள்ள உணவுகள் தஸ்பீஹ் செய்யும், அல்லாஹ்வை துதிபாடும். சஹாபாக்கள் காது கொடுத்து கேட்டிருக்கிறாங்க. அப்ப இறந்த மனிதர்கள் தான் பேசுவார்கள் என்பது அல்ல, பெருமானாரின் கையில் உள்ள உணவுகள் கூட தஸ்பீஹ் செய்யும் என்பதையெல்லாம் ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரியிலே முன்னூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மற்ற நபிமார்களுக்கு கொடுக்காத ஒரு ஐந்து சிறப்புகளை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறார். மற்ற நபிமார்களுக்கு அந்த சிறப்புகளை கொடுக்கவே இல்லை, ஆனால் அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறார். ஒன்று என்ன தெரியுமா? நான் இங்கே இருப்பேன், இங்கே இருந்து ஒருத்தர் ஒரு மாத தூரம் பயணம் செய்தால் எவ்வளவு தூரத்தை அவர் கடந்து செல்வாரோ அங்கு எதிரிகள் இருக்கின்றார்கள். அங்க நிற்கிற எதிரி என்னை பார்த்து பயப்படுவார். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னால எதிரிகள் இருப்பார்கள், மூசாவை பார்த்து பயப்பட மாட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்னாலே எதிரிகள் இருப்பார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பயப்பட மாட்டார்கள். ஆனா ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாலே இல்ல, ஒரு மாதத்துக்கு தூரம் பயணம் செய்தால் எவ்வளவு தூரத்தை நாம் கடந்து செல்வோமோ அவ்வளவு தூரத்தில் எதிரிகள் நிற்பாங்க. இங்க நிற்கிற ரசூலுல்லாஹை பார்த்து பயப்படுவார்கள். இது எனக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஜுஇலத்திலி அல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரன், பூமி முழுவதும் தொழுமிடமாக எனக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது, சுத்தமான இடமாக எனக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. ஃபஅய்யுமா ரஜுலின் மின் உம்மத்தி அதரகத்துஹு ஸலாத்து ஃபல்யுஸல்லி, எங்கே அவன் சென்றாலும் தொழுகை நேரம் வந்துவிட்டால் உடனடியாக அவன் தொழுகை நிறைவேற்றட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு ஊருக்கு நாம போயிட்டு இருக்கிறோம், லுகர் நேரம் வந்துருச்சு, எங்கேயுமே பள்ளிவாசல் இல்ல, வனாந்தரமா இருக்குது. அந்த இடத்துல நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, தயவு தண்ணீர் இருக்குமானால் ஒது செய்ய வேண்டும். தண்ணீர் இல்லை என்றால் தயமம் செய்து கொண்டு அந்த இடத்தில் நாம் தொழுக வேண்டும். ஏன்னா பூமி முழுவதும் நமக்கு தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மற்றொரு ஹதீஸை நாம பார்க்கலாம். பூமியில எங்க வேணாலும் தொழுகலாம், ஆனா ஒரு ஏழு இடத்துல நாம தொழுவது கூட சமுதாயம் அதை மனதில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று என்ன அப்படின்னா, குப்பை மேட்ல போய் நாம தொழுவது கூட. ஒரு இடத்துல குப்பையை கொட்டி வச்சிருக்கிறாங்க, அங்க நாம தொழுகலாமா? தொழுவது கூட. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆடு, மாடு, ஒட்டகம், கோழி இது போன்ற பிராணிகள் அறுக்கப்படுகின்ற இடத்தில் நாம் தொழுவது கூட. ஒரு இடத்துல ஆடு இருந்திருக்கிறாங்க, ரத்தமா கிடக்கும், சாணியெல்லாம் கிடக்கும், அந்த இடத்துல போய் நாம தொழுக முடியுமா? தொழுவது கூடாது என்று சொன்னார்கள். மூன்றாவது சொன்னார்கள், பாதைகளை, நடைபாதைகளை நாம் தொழுவது கூடாது. சமீபத்தில் கூட மல ரயில்ல பார்த்தா மக்கள் ரயிலுக்குள்ளால ரயில் பெட்டியில நடுவுல நின்று தொழுகிட்டு இருக்கிறாங்க. பயணிகள் அங்கும் செல்ல முடியாமல் இங்கும் செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை இஸ்லாம் விரும்பவே இல்லை. நாம இருக்கையில் அமர்ந்து கொண்டே நாம் தொழுக வேண்டும். நடைபாதையை தொழுகலாமா என்று சொன்னால் மார்க்கம் அதற்கு அனுமதி தரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்தார்கள். குளியல் அறையில தொழுகலாமா? குளியல் அறையிலேயோ கழிப்பறையிலேயோ நாம் தொழுவது கூடாது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒட்டகம் கட்டி போடக்கூடிய இடங்களிலே தொழுவது கூடாது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறந்தவர்களை அடக்கம் செய்யப்படுகின்ற மக்பராக்களிலும் தொழுவது கூடாது என்று சொன்னார்கள். ஒரு ஆறு அடக்கம் செய்யப்பட்டுவிட்டது, அங்க போய் நாம பங்கு தொழுகலாமா? தொழுவது கூடாது என்று சொன்னார்கள். ஒரு கபரை முன்னோக்கியோ கபருடைய இடங்களிலோ தொழுவது கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஃபௌகல் கஅபா, கஅபாவுக்கு மேலே போய் நாம தொழுவது கூடாது. காபாவை சுற்றிலும் தான் தொழுக வேண்டுமே தவிர, காபாவை நோக்கி தொழுக வேண்டுமே தவிர, காபாவுக்கு மேலே போய் நாம தொழுதா எதை நாம முன்னோக்குவோம்? காபா நமக்கு கீழே இருக்குது, காபாவுக்கு மேல நாம தொழுதா எதை முன்னோக்க முடியும்? எனவே காபாவிற்கு மேற்பகுதியிலும் தொழுவது கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஹில்லத் லி அல்-கனாயிமு கனீமத்து பொருள். இந்த போர் நடைபெறும் பொழுது எதிரிகள் விட்டு சென்ற அந்த குதிரைகள், ஒட்டகங்கள், வாள்கள், கேடயங்கள் இதெல்லாம் எனக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து மறுமை நாள் ஆகிரத்துல எல்லோருக்கும் நான் தான் சிபாரிசு செய்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறப்புகளை எல்லாம் இந்த சமுதாயத்திலே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் இந்த உலகத்தில் தோன்றவில்லை என்று சொன்னால் நம்ம பகிரங்கமான வழிகட்டில் தான் சென்றிருப்போம். ஆனால் அல்லாஹ்வின் பெருமானாரை நமக்கு நபியாக தந்து, இறுதி தூதராக நமக்கு தந்து, இறுதி வேதத்தை நமக்கு வழங்கி நம்ம எல்லாம் நேரான ஒரு பாதையிலே அல்லாஹ் நம்மை செலுத்தி கொண்டிருக்கின்றார். நாம நேரான பாதையை விட்டு தவறுவது கூடாது. நாம தவறுவோமா, நேரான பாதையிலே போவோமா என்பது நமக்கு தெரியாது. ஆக ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் யாரெல்லாம் எங்களை முஸ்லிம்களாக நீ வாழச் செய், முஸ்லிம்களாக மரணிக்க செய், முஸ்லிம்களின் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது கட்டாயம் என்பதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை முஸ்லிம்களாக வாழச் செய்து, முஸ்லிம்களாக மரணிக்க செய்து, முஸ்லிம்களின் கூட்டத்தில் ஒன்று சேர்ந்து மறுமை நாள் ஆகிரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து வருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அடுத்தபடியாக பேட்டை ரியாதுல் ஜினான் அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் பெருந்தகை.